ஹலோ வேர்ஸ் அனைவருக்கும் வணக்கம் உங்கள் ராசியை வச்சு உங்கள் காதல் அந்தரத்தை தெரிந்து கொள்ளலாமே ஆம் ஜோதிட சாஸ்திர வல்லுநர்கள் கண்டறிந்து அவற்றை வகுத்துள்ள உங்களோட காதல் மீட்டர் எப்படி இருக்கும்னு பார்க்கலாம் எல்லா மனிதர்களுக்கும் உணர்வுகள் ஒரே மாதிரியாக இருக்காது அன்பு பாசம் கோபம் இரக்கம் காதல் என பன்முக உணர்வுகள் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் ஒவ்வொன்று போல இருக்கும் என ஜோதிட சாஸ்திர வல்லுநர்கள் கண்டறிந்து அவற்றை வகுத்துள்ளனர் உங்களோட காதல் மீட்டர் எப்படி இருக்கும் பெண்கள் மற்றும் ஆண்களின் காதல் மற்றும் காமத்திற்கு என்ன தேசம் பொதுவாக ஆண்கள் அதிக பாலியல் உணர்ச்சி கொண்டவராக இருப்பதற்கு அவர்களின் உடலில் அதிகம் சுரக்கும் டெஸ்டோட்டோன் என்னும் ஹார்மோன் தான் காரணம் ஒரு சாதாரண ஆணின் உடல் ஒரு பெண்ணின் உடலை விட இருபது மடங்கு அதிகமாக இந்த ஹார்மோனை உற்பத்தி செய்கிறது ஆண்களுக்கு எப்படி காதலிக்க வேண்டும் என்று தெரியாது என்பது பெரும்பாலான பெண்களின் வாதமாக இருக்கிறது பெண்களுக்கு காதலை பற்றி பேச மட்டுமே தெரியும் அதை செயல்படுத்த தெரியாது என்பது ஆண்களின் குற்றச்சாட்டாக இருக்கிறது காதல் காமம் இரண்டுக்கும் இடையேயான உணர்வுபூர்வமான வித்தியாசங்களை புரிந்து கொள்ளாமல் இருப்பதே இதற்கு முக்கிய காரணமாக இருக்கிறது இதயங்கள் இணைவது காதல் உறவால் உடல்கள் இணைவது காமம் அழகை ரசிப்பது காதல் அந்த அழகை அனுபவிப்பது காமம் பிரதிபலன் எதிர்பாராமல் பழகுவது காதல் பிரதிபலனோடு பழகுவது காமம் எதிர்பலன்தான் நன்மை எதிர்காலம் கருதி அக்கறை கொள்வது காதல் உடல் சுகத்தை தாண்டி சிந்திக்க மறுப்பது காமம் இதில் முக்கியமாக ஆண்களை விட பெண்கள் அதிக ஆக்சிடோசின் என்னும் ஹார்மோனை கொண்டிருப்பதுதான் பெண்கள் எளிதாக காதலவைப்பட்டு புதிய உறவில் திளைக்க முக்கிய காரணம் இந்த ஹார்மோன் பெண்களின் உடலில் அதிக அளவு சுரக்கும்போது அவர்கள் தங்கள் காதலனோடு மேலும் இணக்கமாகி வலுவான உறவை வளர்க்கிறார்கள் பொதுவாக ஆண்கள் அதிக பாலியல் உணர்ச்சி கொண்டவராக இருப்பதற்கு அவர்களின் உடலில் அதிகம் சுரக்கும் டெஸ்டோஸ்ட்ரோன் என்னும் ஹார்மோன் தான் காரணம் ஒரு சாதாரண ஆணின் உடல் ஒரு பெண்ணின் உடலை விட இருபது மடங்கு அதிகமாக இந்த ஹார்மோனை உற்பத்தி செய்கிறது பாலியல் சார்ந்த விஷயங்களில் ஆண் மற்றும் பெண்களின் உணர்வுகள் வேறுபடுகின்றன ஆண்களைப் போன்று பெண்கள் எப்பொழுதும் உடலுறவை விரும்புவதில்லை தன்னோடு பேசி பழகி அன்றாட விஷயங்களை மகிழ்வுடன் பகிர்ந்து இன்பத் தனக்கு ஆறுதலாகவும் தன்மேல் அன்பாகவும் அக்கறையாகவும் இருக்கும் நம்பிக்கையான ஆண்மகனை தன்னுடைய காதலனாக இருக்க ஆசைப்படுகிறாள் தேர்வு செய்கிறாள் ஆனால் ஆண்களோ திருமண பந்தத்தில் இணைந்து தனது மனதை கொள்ளை கொண்ட அந்த காதலுடன் மட்டுமே மட்டுமே உறவு கொள்ள விரும்புகிறாள் பெண்களைப் பொறுத்தவரை பாலியல் இன்பம் என்பது மனம் சார்ந்தது உள்ளார்ந்த உணர்ச்சி பூர்வமானது தனது ஆசைகள் கனவுகள் எண்ணங்கள் எதிர்பார்ப்புகள் ஆகியவையோடு பின்னிப்பிணைந்தது பாலியல் இன்பம் என்பதை அவர்களுடைய உணர்வுபூர்வமான அர்ப்பணிப்பின் உச்சநிலையாக கருதுகின்றனர் ஆண்களுக்கு பாலியல் இன்பம் என்பது அடிப்படை உடல்சார் தேவையாகவும் உடலில் பாலியல் உணர்ச்சியை தொடர்ந்து தூண்டும் டெஸ்டோட்ரோன் அளவை குறைப்பதாகவும் அமைகிறது இந்த உடல் தேவை பூர்த்தியாகும் வரை அவர்கள் எவ்வித அன்பையும் காதலையும் புரிந்து கொள்வதில்லை பாலியல் இன்பத்திற்கான உள்ளுணர்வாக்கும் காலால் உண்டானது அல்ல மாறாக அது டெஸ்டோன் ஹார்மோனால் உண்டானது காமமின்றி காதல் இல்லை என்பது ஆண்களின் எண்ணம் காதலுக்காகவே காமம் என்பது பெண்களின் நிலைப்பாடு ஒரு ஆண் தன் பாலியல் இன்பம் அனுபவிக்கும் ஒவ்வொரு முறையும் தன்னுடைய விதையை பரப்பி ஒரு குழந்தைக்கு தந்தையாக இயலும் என்பது இயற்கையின் நியதி ஆனால் ஒரு பெண் ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளிக்கு பின்னர் மட்டுமே ஒரு குழந்தைக்கு தாயாக முடியும் ஆகவே ஒரு பெண் தன் தன் வாழ்க்கை துணைவனான ஆண்மகனை ஆராய்ந்து தேர்வு செய்ய வேண்டும் சரியான தேர்வு மூலமே அவளால் சிறந்த சந்ததியை உருவாக்க முடியும் இந்த காரணங்களால்தான் தனது மனதை கவர்ந்திருக்காத எந்த ஆண்மகனையும் தன்னோடு உறவாட பெண்கள் அனுமதிப்பதில்லை காதலின் ஆரம்ப நிலையில் அவர்கள் தனது மனதில் நுழைந்த காதலனோடு பால் உறவில் ஈடுபட மறுக்கிறார்கள் அது ஆண்களுக்கு தெரிவதில்லை காதலர்களுக்கு பால் உணர்ச்சி உச்சக்கட்டத்தில் இருக்கும்போது அதை வெளிப்படுத்தும் உணர்ச்சி மனதை கைப்பூட்டி கிளர்ச்சி அடைய செய்கிறது அந்த கிளர்ச்சி தான் பெண்களுக்கு காதலாகவும் ஆண்களுக்கு காமமாகவும் உருப்பெற அடித்தளமிடுகிறது பால் உணர்ச்சி என்பது ஆண்களின் தவறல்ல அது அவர்களின் மரபணுக்களின் வெளிப்பாடு ஆண்களின் பாலுணர்வு ஆர்வமும் பெண்களின் பாலுறவு ஆர்வமும் வித்தியாசமானது இவர்கள் நல்லவர்கள் அல்லது கெட்டவர்கள் என்று எவரும் இல்லை ஆனால் இருவரும் வேறுபட்டவர்கள் மாறுபட்டவர்கள் ஒருவருக்கொருவர் உணர்வுகளை புரிந்து கொண்டால்தான் இருவருக்குள்ளும் இணக்கம் அதிகரிக்க வழிவகுக்கும் காதல் இல்லாத ஜீவன் இல்லை சிலருக்கு காதல் மட்டுமே வாழ்க்கையாக இருக்கும் சிலரோ காதலை ஜஸ்ட் லைக் தட் ஆக நினைப்பார்கள் காதலோடு கசிந்து உருகுபவர் சிலருக்கு மட்டுமே காதல் ஒத்து வரும் சிலருக்கு காதல் எல்லாம் சிட்டையாகாது ஆகாது சமத்தாக வீட்டில் பார்த்து வைக்கும் பெண்ணையோ பையனையோ பார்த்து திருமணம் செய்து கொள்வார்கள் உங்களுக்கு காதல் உத்து யாருடைய காதல் சக்சஸ் ஆகும் என்று பார்க்கலாம் காதல் கற்றுக் கொடுத்து வருவதில்லை காதல் உணர்வுக்கு மயங்காதவர்கள் யாரும் இருக்க மாட்டார்கள் எந்த காலத்து காதலாக இருந்தாலும் காதல் உண்மையானதாக உள்ளதாக இருந்தால் தடைகளை தாண்டி வெற்றி பெறும் ஆணுக்கும் பெண்ணுக்கும் இடையே உள்ள காதல் என்பது தாகமும் குடிநீரும் போல ஒன்றில்லாமல் மற்றொன்றில்லை காதலை பொழுதுபோக்காக நினைப்பவர்கள் மத்தியில் காதலை சுவாசிப்பவர்களும் நேசிப்பவர்களும் முக்கியம்தான் குருவை ராசிபதியாக கொண்ட மீனராசிக்காரர்களிடம் அன்பும் பொறுமையும் நிலைத்திருக்கும் இவர்களிடம் காமாய்ச்சி கொண்டதாக இருப்பார்கள் இவர்களை யார் நேசிக்கிறார்களோ அவர்களை இவர் நேசிப்பார் இவர்களுக்கு கன்னிராசிக்காரர்களுடன் திருமணம் நடக்க வாய்ப்பு ஏற்படும் காதலுக்காக இவர்கள் எதையும் செய்வார்கள் மீனராசி காதல் மற்றும் உறவு எப்படி இருக்கும் மேராசிக்காரர்களுக்கு காம அதிகம் இருக்கும் அதனாலேயே அன்பும் பொறுமையும் நிறையவே காட்டுவார்கள் இவர்களது வாழ்க்கையில் வெற்றி நிலை பெற்றிருக்கும் இயற்கை விரும்பிகள் தன் நேசிப்பவர்களை இவர்கள் மிகவும் மதித்து ஆழ்ந்து நேசிப்பார்கள் நற்குணம் படைத்தவர்கள் ரகசிய வாழ்வை பற்றி யோசிக்க மாட்டார்கள் பிடித்துவிட்டால் தனது ஆசையை நிறைவேற்றுக்கொள்ள எதையும் செய்ய நினைப்பார்கள் அன்புக்காக எதையும் இழக்க துணிவார்கள் இவர்களுக்கும் கன்னிராசிக்காரர்களுக்கும் திருமணம் நடக்க நிறைய வாய்ப்புகள் உண்டு இதில் முக்கியமாக எந்த ராசிக்காரர்கள் திருமண பந்தத்தில் இணையலாம் ஒரு அலசல் இதுதான் திருமணத்துக்குப் பின் பலரின் வாழ்க்கை மகிழ்ச்சிகரமாக அமையும் கணவன் மனைவி இருவரும் கருத்துரிமித்து அன்புடன் ஒருவருக்கொருவர் விட்டுக்கொடுத்து வாழ்வார்கள் ஆனால் சிலரின் வாழ்க்கையோ சதாகாலமும் கருத்து வேறுபாடும் சச்சரவுமாக அமைந்துவிடுகிறது அமையும் கணவன் மனைவியும் எதிர்முதிர்மாக இருந்து வீட்டையே நரகமாக்கிக் கொள்வார்கள் இதற்கு என்ன காரணம் எந்த ராசிக்காரர்கள் திருமண பந்தத்தில் இணையலாம் என்பது பற்றி பார்க்கலாம் ஒருவருக்கொருவர் காந்தம்போல் ஈர்த்து கொண்டு வாழ்வதற்கு ராசி பொருத்தம் மிகவும் முக்கியம் இதனால்தான் நம் முன்னோர்கள் மனப்பொருத்தம் இருந்தால் மற்ற பொருத்தம் தேவையில்லை என்கிறார்கள் அத்தனை சிறப்பு வாய்ந்த மனப்பொருத்தத்துக்கு காரணமாக இருப்பது ராசி பொருத்தம் ஜோதிட ரீதியாக பார்த்தோமானால் ஜாயிர கட்டத்தின் பன்னெண்டு கட்டங்களும் மேஷம் முதலாக மீனம் வரையில் இருக்கும் பன்னெண்டு ராசிகளை குறிக்கும் ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு அதிபதி உண்டு இதில் மேஷம் விருச்சிகம் ஆகிய ராசிகளுக்கு அதிபதி செவ்வாய் ரிஷபம் துலாம் ஆகிய ராசிகளுக்கு அதிபதி சுக்கிரன் மிதுனம் கன்னி ராசிகளுக்கு அதிபதி புதன் கடகராசியின் அதிபதி சந்திரன் சிம்மராசியின் அதிபதி சூரியன் தனுசு மீனம் ஆகிய ராசிக்கு அதிபதி குரு மகரம் கும்பம் ஆகிய ராசிக்கு அதிபதி சனி ராகு கேது ஆகிய இரண்டு கிரகங்களும் நிழல் கிரகங்கள் என்பதால் அவற்றுக்கு வீடு கிடையாது ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு வகையான குணம் உண்டு உதாரணமாக மேசராசிக்காரர்களுக்கு அதிபதி செவ்வாய் இந்த ராசிக்காரர்கள் பெரும்பாலும் முன்கோபியாக இருப்பார்கள் அதனால் இவர்களை அனுசரித்து போகக்கூடிய வாழ்க்கை துணை அமைந்தால் அவர்கள் இணைப்பிரியாத தம்பதியாக இருப்பார்கள் மேசராசி அதிபதி செவ்வாய்க்கு கடகராசி அதிபதியான சந்திரன் சிம்மராசி அதிபதியான சூரியன் தனுசு மீனராசிகளின் அதிபதியான குரு ஆகிய கிரகங்கள் நட்பு கிரகம் மேசராசிக்காரர்களின் முன்கோபத்தை இவர்கள் அனுசரித்து போவார்கள் அவர் அப்படிதான் கோபத்தில் கத்துவார் அப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து பார்த்தா குழந்தை மாதிரி இருப்பார் என்று சொல்ல கேட்டிருப்போம் இவர்களும் அப்படி தான் சொல்லுவார்கள் சந்திரனும் சூரியனும் செவ்வாய்க்கு நட்பு கிரகம் இதனால் இந்த ராசிக்காரர்கள் அவர்களை எளிதாக புரிந்து கொள்வார்கள் தனுசு மீனம் ஆகிய ராசிக்காரர்களின் அதிபதியான குரு விவேகி என்பதால் அவர்களும் அவரை புரிந்து கொண்டு அதற்கேற்ப நடந்து கொள்வார்கள் மிதனம் கன்னி ராசிக்காரர்களுக்கு அதிபதி புதன் இந்த ராசிக்காரர்களுக்கு சூரியனை அதிபதியாக கொண்ட சிம்மம் சுக்கிரனை அதிபதியாக கொண்ட ரிஷபம் துலாம் ராசியினரை இணையாக சேர்க்கலாம் இதில் தனுசு மீனம் ஆகிய ராசிகளுக்கு அதிபதி குரு இந்த ராசிக்காரர்களுக்கு நட்பு ராசிகளான மேஷம் கடகம் சிம்மம் ஆகிய ராசிக்காரர்களாக பார்த்து மனமுழித்து வைத்தால் ராசி பொருத்தம் நன்றாக இருக்கும் தம்பதியர் கருத்துருமித்து வாழ்க்கையில் வளமுடன் இருப்பார்கள் ரிஷபம் துலாம் ராசிகளின் அதிபதி சுக்கிரன் இவருக்கு நட்பு கிரகமான புதனை அதிபதியாக கொண்ட கன்னி மிதனம் ஆகிய ராசிகளும் மற்றொரு நட்பு கிரகமான சனியை அதிபதியாக கொண்ட மகரம் கும்பராசிக்காரர்கள் பொருத்தமானவர்களாக இருப்பார்கள் கடகராசிக்கு அதிபதி சந்திரன் இவருக்கு நட்பு கிரகமான சூரியனை அதிபதியாக கொண்ட சிம்மம் புதனை அதிபதியாக கொண்ட மிதனம் சுக்கிரனை அதிபதியாக கொண்ட துலாம் ஆகிய ராசிக்காரர்கள் பொருத்தமானவராக இருப்பார்கள் இதில் மகரம் கும்பராசிகளுக்கு அதிபதி சனி இவருக்கு நட்பு கிரகமான புதனை அதிபதியாக கொண்ட கன்னி மிதன் ராசிக்காரர்களையும் இன்னொரு நட்பு கிரகமான சுக்கிரனின் ராசியான ரிஷபம் துலாம் ராசிக்காரர்கள் பொருத்தமாக இருப்பார்கள் இவையெல்லாம் மனப்பொருத்தம் இருக்கும் ராசிகளை பற்றிய தகவல்தான் ஆனால் திருமணப் பொருத்தம் முழுமையாக பார்க்க மற்ற பொருத்தங்களையும் பார்க்க வேண்டும் கூடவே மணமகன் மணமகள் இவர்கள் எப்படிப்பட்டவர்கள் ஜாதகங்களின் யோகபாவங்களை தசாசந்தியை பார்த்தே திருமணத்தை முடிவு செய்ய வேண்டும் அடுத்ததாக அறையில் இந்த வேர் இருந்தால் நீங்களும் நிச்சயமாக பணக்காரர் கோடீஸ்வரர் ஆகலாம் நஷ்டம் நம்மை கண்டாலே நடுங்கி ஓடிவிடும் ஆம் கடின உழைப்பும் விடாமுயற்சியும் பணம் சேர்க்க வேண்டும் என்ற குறிக்கோளும் எவர் மனதில் ஆழமாக விதைக்கப்பட்டிருக்கிறதோ அவர்கள் நிச்சயம் ஒரு நாள் இல்லை ஒரு நாள் பணக்காரர் ஆவார்கள் இது நிதர்சனமான உண்மை இவ்வளோ இருந்தும் முயற்சிகளில் தோல்வி கடின உழைப்பின் மூலம் பணம் கிடைக்கவில்லை குறிக்கோள்கள் இருந்தும் அதை வெற்றி காண முடியவில்லை என்பவர்கள் முயற்சிகளில் வெற்றிக்கான ஆசைகளை நிறைவேற்றிக்கொள்ள இப்படி சில தந்திரீக ரீதியான பரிகாரங்களை முயற்சி செய்து பார்ப்பதில் தவறு ஒன்றும் கிடையாது இப்படிப்பட்ட பரிகாரங்கள் உங்களை சுற்றி இருக்கக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜியை கட்டுப்படுத்தி உங்களை முன்னேற விடாமல் தடுக்கும் கெட்ட நேரத்தை சரி செய்வதற்காக எடுக்கக்கூடிய ஒரு முயற்சி தான் ஆம் நீங்களும் பணக்காரராக ஆக வேண்டும் என்று நினைக்கிறீர்கள் பணத்தை சேர்க்க முயற்சி செய்கிறீர்கள் ஆனால் தொழிலில் தடை இருக்கிறது வேலை செய்யும் வருமானம் சரியாக கிடைக்கவில்லை கடன் பிரச்சினை உள்ளது என்பவர்கள் பூஜை அறையில் இந்த ஒரு வேர் வைத்து தினந்தோறும் வழிபாடு செய்து வாருங்கள் நீங்கள் பூஜை அறையில் வைக்க வேண்டிய வேர் ஆலமர விழுது ஆலமரத்தின் அடியில் இருக்கக்கூடிய வேர் கிடையாது ஆலமரத்தில் விழுது இருக்கும் அல்லவா அந்த விழுது கீழே விழுந்தால் அதிலிருந்து ஒரு ஆலமரம் வளரும் அந்த விழுது நமக்கு தேவை அந்த விழுது தான் நமக்கு தேவை குறிப்பாக இந்த ஆலமர விழுதை அமாவாசை அல்லது பௌர்ணமி தினத்தன்று நீங்கள் மரத்திலிருந்து எடுக்க வேண்டும் ஆம் இந்த இரண்டு நாளில் இந்த பிரபஞ்சத்தில் நேர்மறை ஆற்றல் நிறைந்திருக்கும் அந்த சக்தியை படர்ந்து விரிந்திருக்கக்கூடிய ஆலமரம் தனகத்தை ஈர்த்திருக்கும் அப்பொழுது ஆலமரத்து விழுதை எடுப்பது மிகவும் நல்லது ஆலமரத்திலிருந்து எடுக்கப்பட்ட விழுதை வீட்டிற்கு எடுத்து வந்து ஒரு முறை சுத்தமாக சுத்தமான தண்ணீரில் கழுவி நிழலில் உலர வைத்து விடுங்கள் ஒரு வெள்ள நிற துணியை மஞ்சள் தண்ணீரில் நனைத்து அதையும் காய வைத்துக் கொள்ளுங்கள் ஆலமர விழுதை இந்த மஞ்சள் துணியில் வைத்து முடித்து போட்டு கட்டி புதிய அறையில் ஏதாவது ஒரு இடத்தில் வைத்து விடுங்கள் தினமும் காலையில் இருந்து விளக்கேற்றி இறை வழிபாடு செய்யும்போது இந்த ஆலமர விழுதை இரண்டு கைகளிலும் தொட்டு கண்களில் ஒற்றிக்கொண்டால் போதும் புதிய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும் லாபம் பெருகும் நஷ்டம் உங்கள் பக்கத்தில் கிட்டே வராது அந்த காலத்தில் எல்லாம் ஒவ்வொரு கிராமங்களிலும் கட்டாயமாக ஒரு ஆலமரம் இருக்கும் அந்த ஊர் பெரியவர்கள் ஏதாவது ஒரு பஞ்சாயத்து தீர்ப்பு கொடுக்க வேண்டுமென்றால் அந்த ஆலமரத்துக்கு அடியில் அமர்ந்துதான் ஆலோசனை நடத்துவார்கள் ஆலமரத்துக்கு அடியில் நிழல் இருக்கும் என்பது ஒரு பக்கம் இருக்க ஆலமரம் நேர்மறை ஆற்றலை வெளிப்படுத்தி எந்த ஒரு எதிர்மறையான எண்ணங்களையும் கொண்டு வந்து சேர்க்காமல் நடுநிலையான தீர்ப்பை வழங்கக்கூடிய ஆற்றலையும் கொடுக்கக்கூடிய என்பது ஒரு நம்பிக்கையாக இருந்து வந்தது நம்பிக்கை இருந்தால் இந்த பரிகாரத்தை செய்து வாருங்கள் நிச்சயம் உங்களது வாழ்வில் நல்ல ஒரு மாற்றம் நிகழும்